Okay okay okay. விட்டாச்சு விட்டாச்சு.
நடைபெற
இங்கே நான்
தற்பொழுது நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பதினோரு வண்டிகள்.
இங்கே நார்மலாக போ.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு S P Pattanam S R அன்பு எஸ் பி எம் சலாம். அதில் ஓட்டி வருகின்ற சாரதி வேந்தவேலை சார்ந்த அரவிந்தம். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புல்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர். அதில் ஓட்டி வருகின்ற சாரதி தேவோட்டை சார்ந்த அங்குசாமி.
லைட்டாக ஸ்லோவாக போயேன்.
மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மரளி சேரியார் ஐயனார் சித்தார்
கொஞ்சம் ஸ்லோவாக போயேன்.
அல்லது மாங்குடி பிரகாஷ் சதி. நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது.
ஓடியா.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பதினோரு வண்டிகள். பைக் போயிடு போயிட்டு
இன்றைக்கெல்லாம் நல்ல நல்ல மாடாக வந்திருக்கியா? நல்ல நல்ல மாடாக வந்திருக்கு.
முதலாவதாக எஸ் பி பட்டணம்
அதான் இறக்கி வச்சுட்டேன். வேற
அதான் நல்ல நல்ல மாடாக இருக்குல்ல.
எஸ் ஆர் அன்பு எஸ் எம் எம் ரபி எஸ் பி எம் சலா. இரண்டாவதாக பொன்பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர். மூன்றாவதாக பரளி சேரியாட் ஐயனார் சித்தார் சதீஷ். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்த பதினோரு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, கார்க்கமலம் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலய ஆடி பெருந்திருவிழா மாபெரும் மாட்டு வண்டி இறுதி பந்தயம் வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் S P Pattanam S R அன்பு எஸ் பி எம் சலா பைய போடுமே ரவிக்கோருடைய மார். தற்பொழுது இரண்டாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர். மூன்றாவதாக அல்லறை மாங்குடி பிரகாஷ் சதி. மீண்டும் நெடிய போராட்டம் நிலவுகிறது. பாப்பா.
மோ மோகன் யார் மாடு ஓட்டுறாப்புல? ரொம்ப லாங்கில் இருக்கா?
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்த பதினோரு வண்டிகள். கலக்க மங்கலமா, பொன்பேசியா, எஸ் பி பட்டணமா, தேனி மாவட்டம் உப்பார்பட்டியா, முன்னாள் ஆர்மி இலங்கை பிரவீன் குமாரா, எங்க பாப்பா.
மாடை வரிசை கட்டி அண்ணே சோட்டண்ணே வேற தான் சொன்னேன். இந்த அடிக்கிறா
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்த பதினோரு வண்டிகள்.
தலைமுடி நேரத்துக்கு வளர்ச்சி அடிக்கிறாப்லையா? மாடு உங்களை யார் ஆளு மாவடி ஓடுது என்ன?
முதலாவதாக எஸ் பி பட்டணம்.
இரண்டாவதாக பொன்பேட்டி, மூன்றாவதாக பரளி அல்லறை. கடுமையான போராட்டம் நிலவுகிறது. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்த பதினோரு வண்டிகள். தற்பொழுது ஐந்தாவதாக மேலே செம்பன்மார் முத்துக்கருப்பர் லிங்கேஷ். போர்டு போர்டு பைய போர்டு பைக் போங்க, கொஞ்சம் போக பைக் போகுமா. அம்பலவானேந்தல் கடத்தெருவு பொதுமக்கள் கவனம், மாடு வந்து கொண்டிருக்கிறது. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பதினோரு வண்டிகள். முதலாவதாக S P Pattanam S R N S P S M M Rafi Salam அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயலை சார்ந்த அரலிங்கம்.
ஏ கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குடா.
வேகத்தடை சாரதிகள் கவனம். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார். மூன்றாவதாக பரளி, நான்காவதாக பூக்கொள்ளை. கடுமையான போராட்டம் நிலவுகிறது. பாப்பா போடுமே போடுமே போடு வேத்தடர் போடு. அரலிங்கமா, சதீஷா, அங்குசாமியா, கணேசனா, இன்புவா? கடுமையான போட்டி நிலவுகிறது. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்த பதினோரு வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார், அல்லறை காளிதுரை மாங்குடி பிரகாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி சதி சுந்தர பாண்டி. இரண்டாவதாக S P Pattanam S R N S M M Rafiq ஓட்டி வருகின்ற சாரதி அரலிங்கம். தற்பொழுது இரண்டாவதாக பொன்பேட்டி, மூன்றாவதாக எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசன். போட்டுமே கடுமையான போட்டி நிலவுகிறது. நடைபெறுகிற பெரிய மாட்டில் பதினோரு வண்டிகள். சாரதிகள் கவனம், மாடு குறுக்க வருது. கணேசா கணேசா கவனமியா, மாடு மாடு கணேசா சைடுல மாடு போபா கொஞ்சம் போபா. முதலாவதாக பரளி சேரிகாத்த ஐயேசன், நான்காவதாக முத்துக்கருப்பர் நீங்க.
எதை விட்டு பிடிக்கலாமாண்ணா?
கடுமையான போராட்டம் நிலவுகிறது. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் பரளி.
எதை விட்டு பிடிக்கலாமான்னு கேட்குறேன்.
வளைவு சாரதிகள் கவனம், ரெண்டு வளைவு வளைவு சாரதி எல்லாருமே கவனம், சாரதிகள் எல்லாரும் கவனம், ரெண்டு வளைவு வளையணும்.
எங்கனையும் விட முடியா? விட்டு பிடிக்கிறியா? எங்கனையும் விட்டு பிடிக்கிறியா?
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர்
என்ன ரெடி ஆகிக்க. ஓட்டு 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 அப்படியே அழகா ஓட்டு.
மூன்றாவதாக தட்டான்கோயில் எட்டி மங்களமா எஸ்பி பட்டணம் நல்ல நாடா.
மாடு எங்க?
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பதினோரு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. பஸ் கவனம், பஸ் பஸ் கவனமியா. எல்லாரும் சாரதிகள்
ம்
தலைவர் பங்கேற்ற கணேசன் வண்டி போட்டியா சாரதிகள் கவனம். எட்டி மங்களமா அல்லறையா?
நான் பார்த்துறா போய் போ கொஞ்சம் ஸ்லோவாக போ.
மாடு எனக்கு போ, வேன் போயா, வேன் போயா.
பார்த்து போ.
மாடு குறுக்க இருக்க மாடு ஓடுறது கவனம். வேன் போட்ட, வேன் போட்ட பிக்கப் போல கோபி ஆடியோ சோட்டு.
ஆஹா,
முதலாவதாக வந்து பைக் போறாங்க. இந்த பைக்குக்கார போறீங்களா இல்லையா?
எங்கே மாடு இவ்வளோ மாடு எங்கே வருது? நீ முன்னாடி போயிரு, முன்னாடி போ, முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு, முன்னாடி போய், முன்னாடி முன்னாடி போயிரு.
முதலாவதாக தரடு சித்தார் அல்லறை பிரகாஷ் சதீஷ்
ஏய் மாடு மாடு, ஏய் போட்டு, ஏய்
மூன்றாவது
அதான் பார்த்து தான் சொல்லுது உங்களை.
நாட்டாளி சூர்யா ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா. ஐந்தாவதாக பூ கொள்ளையா தேனி மாவட்டமா வைத்தாரா வேலியா? கடுமையான போராட்டம் நிலவுகிறது.
ஓடி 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 ஓடி.
பதினோரு வண்டிகள் முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர். பொன் பேச்சு, மூன்றாவதாக எட்டி மண்டலம் சர்க்கார் வயல், நான்காவதாக எஸ் பி பட்டணம், தற்பொழுது ஐந்தாவதாக மேலே செம்பல் மாறி நாட்டாளி. கடுமையான போட்டி விலகிக் கொண்டே வருகிறது. நடைபெறுகிற பெரிய மாட்டில் பதினோரு வண்டிகள், அதில் அஞ்சு வண்டி தனியாக இருப்ப ஐந்து வண்டிகள் தனியா பிரிந்து வருகிறது. பார்ப்போம். கொடிக்கிட்டு ஐயாயிரம் போட்டாச்சு.
ஐயாயிரமா? பரவாயில்லையே.
சாரதிகளே ஐந்து பரிசு.
மனசு தளராம ஓட்டுங்க. ஒரு செட்டுக்கு ஐந்து பரிசுகள் சாரதிகளை.
இது என்ன தனியாக வருது? எங்கே போ? ஏய், யார் மாடுறா அது?
கடுமையான போராட்டம் நிலவுகிறது.
கம்பமா? ஆ, ஓடு ஓடு ஓடு.
பொன்பேத்தியா, எஸ்பி பட்டணமா, தட்டான் வயலா, எட்டி மங்கலமா, தேனி மாவட்டமா?
ஆ, கம்பம் தானே? மை ஓட்டுறாம, மையோ மை ஓட்டுறான்ல, மை வரான்ல, மை
கடுமையான போட்டி நிலவுகிறது. மேல செம்பன் மாரியா, பூக்கொள்ளையா? கடுமையான போட்டி நிலவு கொண்டே வருகிறது. பார்ப்போம்.
அதானே.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார் அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் சதி ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையனை சார்ந்த சதி சுந்தர பாண்டியன்.
மாடெல்லாம் நல்ல மாடெல்லாம்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி தேவகோட்டை அங்குச்சாமி கரண். மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் கடுமையான போட்டி நிலவுகிறது. மூணாவது யாருன்னு பாப்ப நாகேந்திரனா மகி. மாடு அடைச்சா சொல்லிடுவோம், இறங்கி அடைச்சாலே சாரதி கைத்தால் அடைச்சாலே சொல்லிடுவோம். நீ மனசு தளராம ஓட்டு மகி. மாடு சாரதி இறங்கி கைத்தாலையில இழுத்து அடைக்கப்படாது. கார்க்கமலம் கடுமையான போராட்டம். அண்ணே பூவலூர் ரோட்ல நம்ம வண்டியை திருப்பிக்கங்க. அண்ணே பூவலூர் ரோட்ல வண்டி திருப்பிக்கங்க.
சரி, கொஞ்சம் ஸ்லோவாடா, கொஞ்சம் ஸ்லோவாகு.
கடுமையான போட்டி நிலவி கொண்டே வருகிறது. அண்ணே பூவலூர் ரோட்ல திருப்பணுமே, நமக்கு இங்க திருப்பிக்கணுமே, மாடு அங்க போகணுமே. இந்த ஐந்து வண்டியில உள்ளது. மகி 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 கேட்டியா? கார்க்கமங்கலமா?
வண்டியை மாடிட்ட கொண்டு போயிரு, மேத்தனியில கட்டிருங்க. ஆ மேத்தனி குட்டியை கட்டி கொண்டு வேகமா கொண்டு போயிருங்க. நான் வீடியோ வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கேன். மேத்தனி கட்டி தனியாக வண்டி ஓட்டிருக்கேன். பெரிய மாடு ஓட வேண்டியது அவங்க பெரிய மாடு ஓட்டுறதுன்னு சொல்லிட்டு நாங்க பாட்டு அடுத்து அவங்க பெரிய மாடு ஓட்டுறோம். ரெண்டு ரெண்டு குட்டை அவன் பேர் தமிழ்பா. அதே அவர் சீட் அவர் பேர்ல பதிச்சுடுங்க. நான் வண்டி கொண்டு வர என் பேர் என் பேரை போட்டு முதல்ல காவல்துறை
ஆ
யார் வேணா உங்களுக்கு எடுப்போம்.
ஓட்டிக்கிறா, டே ஓட்டிக்கிறா. ஆ
ஆப்போசிட்ல மாடு வருது, காலகட்டம் வருது.
பார்த்து
தெரியல, காணாம காணா.
நிற்காடா இருக்கா? டேய் நல்லா தாண்டா ஓடி வர்ற.
ஏ வண்டியை கணக்கு பண்ணி வந்துடுறேன். வண்டியை கணக்கு பண்ணி டேஞ்சர் வேற ஒண்ணும் இல்லை. ஏன் சொல்லிட்டு வரேன்.
ஓடி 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 ஓடி
ஏ மாடு நிக்க முன்னால, மாடு நிக்க முன்னால,
ஓடி தம்பி ரைட்டில் போ, நல்லா ரைட்டில் போ. எங்கடா கிடக்கு இவ்வளோ மாடு, இவ்வளோ மாடு.
முன்னால மாடு நிக்கி என்ன பண்ண கூடாது நம்ம தூக்கிட்டு பக்கம் போறியா? மாடு நிக்க முன்னால.
இப்படா போ.
இருக்கிறது.
நல்ல மாடு முழுக்க ஓடுங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு
எல்லாம் நல்ல மாடு, எல்லா மாடும் நல்ல மாடு தான்.
பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார் அல்லறை காளிகுரு மாங்குடி பிரயா சதீஷ் இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர்.
வா போ.
மூன்றாவதாக தட்டான்வயல் ஐயனார் நீலாவதி எட்டிமங்கல ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
நான்காவதாக எஸ் பட்டணம். ஐந்தாவதாக ஆறு வண்டி வருகிறா. ஐந்தாவதாக மேலே செம்பல்மாடு முத்துக்கருப்பர் லிங்கேஷ். ஆறாவதாக கலக்கமங்கலம் சேர்வை சிலம்பிநாதபுரம் மீன்பள்ளை குமார். மகி கலக்கமங்கலம் சேர்வார் பேர் சொல்லுவா. சிலம்பிநாதபுரம் மீன்பள்ளை குமார், கலக்கமங்கலம் சேர்வார். அஞ்சாவது நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பதினோரு வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பரளி சீருகாத்த ஐயனார் சித்தார் அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகா சதீஷ் ஓட்டி வருகின்ற சாரதி சதீஷ் சுந்தர பாண்டியார். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் தாலுகா பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி அங்கை சாமி கரண். மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாரூர் தாலுகா S P Pattanam S M M Ravi S R M K S P M Salam. தற்பொழுது நான்காவதாக தட்டானூர் ஐயனார் துணை நீலாவதி எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன் ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி கணேசன். ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் மேலே செம்பல்மாறு நெம்மேலி காடு மேலே செம்பல்மாறு முத்துக்கருப்பர் லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. ஆறாவதாக தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா சிவந்தி நாதபுரம் மீன்பள்ளை குமார் கலக்கமங்கலம். மணி கலக்கமங்கலமும் மீன்பள்ளை தானடா? ஏய் தம்பி போலீஸ் அது மகி என்ன சொல்றான்னு கேட்டுவா. அவங்க அதைத்தாயா சொன்ன கேட்டுட்டு இருந்தீங்க.
ஆ ஓட்டு ஓட்டு.
சொல்லி விடு சொல்லி விட வேண்டாம். போலீஸ் வந்து கேட்டவையா அம்மா சொல்லி கேட்டவையா சொல்ல.
எப்படி கேட்குறது? எங்கே நிற்கிறீங்க? மாடு ஒரு மாடு இவ்வளோ எப்படி கேட்பேன்?
முதலாவதாக இந்த கேட்டுக்கிற மணி நீங்க சிவந்திநாதபுரம் சொன்ன அந்த யாகத்துல இருக்கு என்னன்னு கேட்டுக்கோ. கேட்டுக்கோ. அப்ப மாடு செட்டுக்குள்ள இருக்கிற சங்கடப்படுவாங்க கேட்டுக்கலாம்.
இல்ல இல்ல கேட்டு வரீங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு
ஓட்டு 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 ஓட்டு
பரளி சீரிகாத்த ஐயனார் சித்தார் அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் சதீஷ் பட்டணம். மூன்றாவதாக எட்டிமங்கலம் தட்டான்வேல். கடுமையான போராட்டம் நிலவுகிறது. தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி இளங்கோ ஆர்மியா பிரவீன்குமாரா.
ஓட்டு ஓட்டு
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் பரளி சூரிகாத் ஐயனார் சித்தார் அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் சதீஷ்.
மாட்டுக்கு மாடு விரட்டுறதுக்கு
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு S P Pattanam S M M Ravi S R N S P M Kalam ஓட்டி வருகின்ற சாரதி அருளிங்கம். தற்பொழுது மூன்றாவதாக தட்டான்வயல் ஐயனார் துணை நீலாவதி எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன்.
ஸ்லோ ஆகிக்கடா.
நான்காவதாக தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி முன்னாள் ராணுவ வீரர் இளங்கோ பிரவீன்குமார். மீனாட்சி அம்மன் துணை வாழையூர் வல்லநாட்டார் ரெண்டு பேரும் ஜாயிண்ட் நீங்களும். முதலாவதாக பரளி அல்லறை, இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் பாளையூர், ஐந்தாவதாக மேலை செம்பன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கு, ஆறாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாளத்தேவர். ஆறு வண்டி வருது. வேகத்தடையை தாண்டிக்கப்பா.
கொஞ்சம் ஓட்டு கொஞ்சம் ஓட்டு.
கோபி ஆடியோ, கோபி ஆடியோ வேகத்தடையை தாண்டிக்க. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பதினோரு வண்டிகள், கொடியெடுத்து ஆறு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பரளி அல்லறை, இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் பாளையூர், மூன்றாவதாக தற்பொழுது தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி, நான்காவதாக மதுரை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் தட்டான்வயல் எட்டிமங்கலம், ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் முத்துக்கருப்பர் லிங்கம். கடுமையான போட்டி நிலவுகிறது. கணேசனா மையா, எட்டி மங்கலமா தேனியா? முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றமா
பாலமரியலா?
பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார், அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகா சதீஷ். ஓட்டி வருகின்ற சாரதி சதி சுந்தர பாண்டியன். அந்த அங்க வந்துரு, அங்க வந்துரு ஐயா, அந்த மண்ணுக்குள்ள ஏறா.
அட கட்ட சொல்றா,
மாடு இறங்கி அடைச்சா அடை, சாரதி இறங்கி அடைக்க கூடாது.
யாரு
கைத்தால இழுத்து அடைச்சாலும் அறிவிக்கிறேன், வெளியே சும்மா இல்லா.
புரியல. வீடியில போயிட்டு இருக்கேன். நீ வந்து கட்டி ரெடி பண்ணி வந்துருக்கணும்ல.
முதலாவதாக பரளி, இரண்டாவதாக அல்லறை.
அந்த அண்ணன் இருப்பா, அந்த அண்ணனை கட்ட சொல்லு.
முதலாவதாக பரளி அல்லறை, இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் எஸ் ஆர் அன்போ
ஸ்லோ ஆகிக்கடா.
நீ கட்டு கட்டு கட்டு.
மீனாட்சி அம்மாள் நினைவாக பாளையூர் வல்லநாட்டார்.
ஏய் சும்மா சுலாடா சுலாடா அப்படியே சைடு எல்லாத்தையும் காட்டி விடு லைட்டாக. ஏய் எல்லாத்தையும் காட்ட முடியுமா அப்படி நைஸா?
மூன்றாவதாக தேனி மாவட்டம் முன்னாள் ராணுவ வீரர் இளங்கோ.
ஆ லைட்டாக விடு.
தற்பொழுது நான்காவதாக தட்டான்கள் ஐயனார்களை எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன்.
அப்படியே ஓட்ட பண்ணி ஓட்டு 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 ஓட்டு.
ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம்
ஓட்டு முன்னாடி போ, முன்னாடி ஓட்ட ஓட்ட முடியாது, ஓட்டி விடா.
போச்சியா?
இரு.
தற்பொழுது ஐந்து வண்டிகள் தனியாக தற்பொழுது நான்காவதாக ஆறாவதாக எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன், நெம்மேலிக்காடு ஐயனார் துணை தட்டான்வை லீலாவதி,
முன்னால மட்டும் பாத்துங்க,
ஆ
தட்டான்வை ஐயனார் துணை லீலாவதி, எட்டிமங்கலம் ஊராட்சி
ஓட்டி ஓட்டி
மாட்டிக்கிடுவோம். டேய் அதுலயே வை பெண்டுடா, அதுல தூக்கிட்டு இருக்கிறேன், அங்கிட்டு வச்சு.
ஆடி ஆடி ஓட்டி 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 போலாம் போலாம்.
அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மங்கி நாகராஜ். சிவகங்கை மாவட்டம் மேலே செம்பன்மாரி முத்தைக்கருப்பர் லிங்கன் நாட்டாணி சூர்யா, அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா. ஐந்தாவதாக கலக்கமங்கலம் ஐயனார் லீலாவதி எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசன், அதனை ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி கணேசன். முதலாவதாக பரளி அல்லறை, நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் மேலே செம்பன்மாரி புதுக்கோட்டை மாவட்டம் நாட்டாணி, ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன்.
ஏ ஓட்டிக்க ஓட்டிக்க.
வேகத்தடை கவனம், வேகத்தடை கவனம், சாரதிகள் கவனம்.
அப்படியே ஓட்டிக்க.
முதலாவதாக பரணி அல்லறை, இரண்டாவதாக எஸ் பட்டணம் வல்ல நாடு, தற்பொழுது மூன்றாவதாக மேலே செம்பல் மாறி முத்துக்கருப்பர் லிங்கு நாட்டாணி சூர்யா, நான்காவதாக தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி முன்னாள் ராணுவ வீரர் இளங்கோ.
ஐந்தாவதாக எட்டிமங்கல ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன்.
ஸ்லோவாகிக்க.
கண்டு கடந்து வருது உள்ள.
அந்த கண்ணுக்குட்டி ஒண்ணு உள்ளே வருதா? வீடியோக்காரர் அந்த கண்ணுக்குட்டி வரட்டும் ஐயா.
இந்த மாட்டை பாரு.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் பரணி சேரிகாட்டு ஐயனார் சித்தார் அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகா சதீஷ். ஓட்டி வருகின்ற சாரதி சதீஷ் சுந்தர பாண்டியன். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் ராமநாதபுரம் மாவட்டம் திருவா நாட்டார் பாளையூர் வல்ல நாட்டார்.
லைவ் கட்டாமல் ஓடுதா?
ஓட்டி வருகின்ற சாரதி அறலிங்கம்.
லைவ் கட்டாமல் ஓடுதா?
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா மேலே செம்பல்மாரி முத்து கருப்பர் லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா.
வாடே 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 முன்னாடி வாடே.
அதனை ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணியை சார்ந்த சூர்யா. நான்காவதாக தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி முன்னாள் ராணுவ வீரர் இளங்கோ. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மகி நாகராஜ். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பதினோரு வண்டிகள். அதில் மூன்று வண்டிகள் தனியாக.
போலீஸ் வந்து எல்லா எல்லா
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பரளி சேரிகாட் ஐயனார் சித்தார் அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகா சதீஷ். ஓட்டி வருகின்ற சாரதி சதீஷ் சுந்தர பாண்டியன். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா S P Pattanam S M M Ravi Meenakshi நினைவாக பாளையூர் வல்ல நாட்டார். ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயலை சார்ந்த அரலிங்கா.
ஸ்லோவாகிக்க. லைட்டாக ஸ்லோவாகிக்க.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா மேலே செம்பல்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ். அதனை நாட்டாணி சூர்யா பிரதர். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. நான்காவதாக தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி முன்னாள் ராணுவ வீரர் இளங்கோ. எப்பா கோபி மைக்கு குறை குறைங்க திறமை உள்ளவங்க ஓட்டிக்கலாம், நம்ம சொல்லலாமா?
அப்படியே ஓட்டு.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. பரளியா, எஸ் பி பட்டணமா, அல்லறையா, பாளையூரா, மேல செம்பல் மாரியா, திருவருந்தாவூர் சதீஷா, வேந்தலூர் அரலிங்கமா, நாட்டாணி சூர்யாவா? கடுமையான போட்டி நிலவுக. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பரளி சேரிகாத்து ஐயனார் சித்தார் அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகா சதீஷ். ஓட்டி வருகின்ற சாரதி சதீஷ் சுந்தர பாண்டியன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா எஸ் பி பட்டணம் மீனாட்சி அம்மாள் நினைவாக பாளையூர் வல்லநாட்டார். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் மேலே செம்பல் மாறி முத்தைக்கருப்பர் லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர். சாப்பிடுது அப்படின்னு இல்லப்பா. நெல்லு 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 மாட்டை அமுக்குங்கயா, மாட்டை அமுக்கியா, வேன்போ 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 மாட்டை அமுக்கியா.
போதுங்க, கட் பண்ணுங்க.